விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி சீரியல். இந்த சீரியலில் ப்ரோமோ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நிவின் பார்த்தீங்கன்னா டிவி பார்த்துட்டு இருக்காங்க. கதாநாயகன் அப்படிங்கிற ஷோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இடையில வந்து குமரன் வந்து வராங்க. நிவின் பார்த்தீங்கன்னா பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிறாங்க, ரொம்பவே சந்தோஷமாயிறாங்க. டக்குன்னு யமுனாவையும் கூப்பிடுறாங்க கத்தி கத்தி. ஸோ யமுனாவும் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. குமரனை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க ரெண்டு பேருமே. உடனே கங்காவுக்கு கால் பண்ணி எல்லாத்தையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி டிவியில் போய் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கங்காவும் பார்த்தீங்கன்னா டிவி சேனலை வச்சு பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க ஃபேமிலியே எல்லாருமே ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. அப்போ குமரன் பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் என் ஒய்ஃப்காக தான் செய்கிறேன், என் ஒய்ஃப்க்கு எதுவுமே நான் செஞ்சது கிடையாது அப்படிங்கிற மாதிரி, நான் ஒரு டைலர் இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி 10ல் ஒரு ஆளாக செலக்ட் ஆகிட்டாங்க குமரனும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு கங்கா ஃபேமிலி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாயிட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் குமரன் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்டெல்லாம் சொல்லவே இல்லை. ஸோ குமரன் வந்து கடைக்கு வந்துட்டார், டைலர் கடைக்கு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் படி கேஷுவலாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போதைக்குன்னு பார்த்தீங்கன்னா காவேரி அப்புறம் விஜய் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வராங்க காரில் கங்காவை கூட்டிக்கிட்டு. ஸோ வந்ததும் பார்த்தீங்கன்னா கங்கா வேகமாக வந்து குமரன்கிட்ட பேசுகிறாங்க. ஸோ நீங்கள் சொல்லவே இல்லை, ஏன் சொல்லவே இல்லை, உங்களை பார்த்தேன் நான் டிவி ஷோவில் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். குமரன் பார்த்தீங்கன்னா பாத்தியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக ஆகுறாங்க. உனக்காக தான் நான் அதெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு கங்கா பார்த்தீங்கன்னா குமரனை கட்டி பிடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு காவேரியும் விஜய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.